மனுஷங்க எப்போ கட்டுப்பாடாக இருப்பாங்கன்னா பேசணும். நிறைய பேசுவதற்கு நமக்கு நேரம் இருக்கணும். ஏன்னா பேசுறதுங்கிறது வந்து கட்டுப்படுத்துதல் அப்படின்னு அர்த்தம், வழி நடத்துதல் அப்படின்னு அர்த்தம். இப்போ பெரியவங்க சின்னவங்ககிட்ட பேசுவாங்க அப்படின்னு அர்த்தம். கட்டுப்படுத்துதல், கட்டுப்படுதல். பேசுகிறத கேட்குறதுங்கிறது வந்து ஒருத்தர் கட்டுப்படுத்துகிறாரு, இப்போ அவர் அதுக்கு நம்ம கட்டுப்படுகிறோம். வழி நடத்துதல், வழி நடத்தல். ஒருத்தர் நம்மளை வழி நடத்துவார், அவருக்கு நம்ம வழி நடக்கிறது. இப்போ ஒரு பெரியவர் என்ன பண்ணுவார், தன்னை விட சிறியவர்களை வழி நடத்துவார். சிறியவர்கள் பெரியவரின் அந்த வழியில் அது வந்து பேசுவதன் மூலமாக தான் நடக்கும். இதெல்லாம் பண்ணக்கூடாது, நான் இந்த மாதிரி வாழ்க்கையில் இந்த மாதிரி தப்பு பண்ணிட்டேன், அதனால் இவ்வளோ கஷ்டத்தை அனுபவித்தேன் அப்படின்னு சொல்லி ஒரு பேச்சு இருக்குல்ல, நேரடியாக வழி நடத்துறது இல்லாமல் அவங்க அனுபவங்களை சொல்லும்போது அந்த அனுபவத்திலேருந்து சிறியவர்கள் கற்றுக்கொள்வார்கள். இன்றைக்கி பேசுகிறதே இல்லை. அதனால தான் மனிதர்கள் கட்டுப்பாடு இல்லாமல் போயிட்டாங்க. எல்லா விதத்துலேயும் வழி நடத்துதல் இருக்குது. ஒழுக்கம் மட்டும் ஒழுக்கம், அப்புறம் உணவு சார்ந்து நான் இந்த மாதிரி உணவு சாப்பிட மாட்டேன், இதைத்தான் சாப்பிடுவேன், நான் இந்த உடற்பயிற்சி காலையில் பண்ணிவிடுவேன், இப்படி நிறைய விஷயத்தில் இந்த பேசுறதில் மனிதர்கள் ஒருவருக்கொருவர் பேசுவது இருக்கும்போது தான் நம்ம உடற்பயிற்சி பண்ணுவோம். உடற்பயிற்சி பண்ணுறது, உணவில் கட்டுப்பாடாக இருக்கிறது, ஒரு தொழிலை எப்படி செய்யணும், எல்லா அனுபவங்களையும் வந்து பெரியவங்க சின்னவங்ககிட்ட பகிர்ந்துக்கிறது, நண்பர்கள் பேசுவதன் மூலமாக தங்கள் அனுபவங்களை பகிர்ந்து கொள்வது. அப்படி பேசுவதற்கு நேரமுடைய ஒரு வாழ்க்கையை நம்ம வாழும்போது தான் நாம் கட்டுப்பாடாக வாழ முடியும். நம்ம இன்றைக்கி பேசுகிறதுக்கு வாய்ப்பே இல்லாமல் எப்போ பார்த்தாலும், அதாவது எந்தவித நோக்கமும் இல்லாமல், பண நோக்கம் இல்லாமல், ஒரு தொழில் நோக்கம் இல்லாமல் பேசுவதற்கு நமக்கு நிறைய நேரம் இருக்கணும். தொழிலுக்குன்னு ஒரு 8 மணி நேரத்துக்கு 8 மணி நேரம், அதன் பிறகு யாரும் தொழில் செய்யக்கூடாது. 8 மணி அப்புறம் வந்துடணும். அப்புறம் 8 மணி நேரத்துக்கு அதன் பிறகு பார்த்திங்கன்னா எந்தவித உறவு நோக்க அடிப்படையில், அன்பு பாசத்தை அடிப்படையாக கொண்டு சும்மா உட்காந்து பேசுவதற்கு நமக்கு நேரம் இருக்கணும். அப்போ தான் வந்து கட்டுப்பாடாக வாழ முடியும். இன்றைக்கி அப்படி நம்ம பேசுவதற்கே நேரம் இல்லாமல் எல்லாம் தனிமைப்பட்டு கிடக்கிறோம். நம்மளை வழி நடத்துறதுக்கு யாரும் இல்லை, நம்மளை கட்டுப்படுத்துறதுக்கு யாரும் இல்லை. யாரும் இல்லாமல் நான் யாரை கட்டுப்படுத்த வேண்டும், என்னை யாராவது கட்டுப்படுத்தணும், ஆனால் எனக்கு யாருமே கிடைக்கல, எனக்கு அதுக்கு நேரமும் இல்லை, என்னை கட்டுப்படுத்துவதற்கும் யாருமே இல்லை, யாருக்கும் அந்த நேரமும் கிடையாது. அந்த மாதிரி தான் வாழ்ந்துட்டுருக்கு. என்னை வழி நடத்துவதற்கு யாராவது வேணும், என்னை வழி நடத்துவதற்கும் நான் யாரையாவது வழி நடத்த வேண்டும். எனக்கும் அறிவு இருக்குது, எனக்கு தெரியாத விஷயமும் இருக்கும். அப்போ என்ன வழி நடத்தணும் ஒருத்தர், என்னை விட பெரியவங்க என்ன வழி நடத்தணும், என்னை விட சிறியவர்களை நான் வழி நடத்த வேண்டும். அப்போ அது எப்படி நடக்கும்? பேசுவதன் மூலமாக தான், பழகுவதன் மூலமாக தான். பழகுவது அது சும்மா உட்காந்து பழகிறது, பேசுறது, விளையாடுறது, ஆடுறது, இப்போ இதுக்கெல்லாம் நேரம் இருந்தால் மட்டும்தான் அந்த சமுதாயம் கட்டுப்பாடோடு இருக்கும். அதுக்கெல்லாம் நேரம் இல்லாமல் நம்ம வாழ்ந்துகிட்ருக்குறோம். அதனால தான் நம்ம கட்டுப்பாடு ஒழுக்கம் எதுவும் இல்லாமல் நம்மை கட்டுப்படுத்துவதற்கும் வழி நடத்துவதற்கும் ஆள் இல்லை, நேரமும் இல்லை. நம்ம எப்போ பார்த்தாலும் பணம் பணம்னு சொல்லிட்டு 24 மணி நேரமும் பணத்தை சம்பாதிப்பதற்காகவே ஓடிக்கிட்டு இருக்காங்க, தூக்கம் இல்லாமல். எல்லா வகையிலும் நீ தூங்கணும் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரு ஆள் தேவை.
அது மாதிரி நாமளும் பிறரிடம் சொல்லணும், தூங்கணும்ப்பா, நல்லா தூங்கினா தான் அந்த மாதிரி எனது அனுபவங்களை பகிர்ந்துக்கணும். அது மாதிரி பேசுறது. இப்போ நான் கூட என்னுடைய விஷயத்தை எப்படி பேசுகிறேன் இந்த வீடியோவில் பேசுவதன் மூலமாக தான் நான் வந்து எனது கருத்துக்களை நான் சொல்கிறேன். அது மாதிரி நிறைய பேர் வீடியோ போடுவாங்க, புத்தகம் எழுதுவாங்க, அதுலேருந்து நான் தெரிஞ்சுக்கிறேன். ஆக பேசணும். பேசுவதற்கு நேரமுடைய ஒரு சமூகம்தான் கட்டுப்பாடாகவும் ஒழுக்கமும் இருக்கும்.